வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே மறந்துடாமல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட Shazana's Veetu Sapadu சேனலில் gobi manchurian கிரேவி பண்ண போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு வந்து 60 கிராம் மைதா மாவு எடுத்து வச்சுக்கிறேன். 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கிறேன். அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்துக்கிறேன். அரை டீஸ்பூன் உப்புத்தூள் எடுத்துக்கிறேன். இஞ்சி பூண்டு அரை டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். கலருக்கு கலர் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது எல்லாத்தையுமே கெட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக ஆக்கிராமல் கொஞ்சம் நடுத்தரமாக மீடியம் சைஸில் வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட காலிஃப்ளவர்லாம் இதில் ஆட் பண்ணிடலாம். இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காலிஃப்ளவர்லாம் நான் மீடியம் சைஸ் காலிஃப்ளவரில் பாதி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 4 பேர் சாப்பிடலாம் இந்த கிரேவியை வந்து. இப்போ எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன். காலிஃப்ளவர் வந்து நான் ஏற்கனவே வந்து தண்ணியில் வந்து அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு உப்புத்தூள் போட்டு ஏற்கனவே அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ இந்த கடாய் காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு காட்டுறேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இப்போ நம்ம காலிஃப்ளவர் எல்லாத்தையும் இதில் எடுத்து ஆட் பண்ணிடலாம். இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன் இந்த மாதிரி.
இப்போ வந்து போட்டுட்டேன். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். பொரிஞ்ச உடனே நான் காட்டுறேன். இப்போ வந்து நம்மளுடைய காலிஃப்ளவர் எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா மொறு மொறுண்டு இருக்கு. இப்போ வந்து இதெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துட்டு அடுத்த பேட்ச் போட்டுடலாம். இப்போ அடுத்த பேட்ச் போட்டுக்கிறேன். இது மாதிரி எல்லாத்தையுமே இது மாதிரி பொரிச்சிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ வந்து நம்மளோட காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே இந்த மாதிரி பொரிச்சு எடுத்தாச்சு. இதை வந்து எப்படி கிரேவி பண்றதுன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து கடாயை அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிறட்டும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு மிளகாவையும் 2 பூண்டு பல்லையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை ஆட் பண்ணிடலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். இதை வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் வதங்கிருச்சு. அப்புறம் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் பெருசு பெருசா இந்த அளவுக்கு நறுக்கி வச்சிருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். இந்த பெருசு பெருசா கட் பண்ணி போடுற வந்து நம்ம சாப்பிடும்போது நல்லா பல்ல கடிப்படும் போது நல்லா இருக்கும். அதுக்காக கொஞ்சம் பெருசு பெருசாகவும் போட்டிருக்கேன். இப்போ வந்து குடமிளகாய் வந்து ஒரு அரை கப் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்கு வதங்க விட்டுறலாம். தேவையான அளவு கொஞ்சம் உப்பு எடுத்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம காலிஃப்ளவர்ல போட்டு பொரிச்சிருக்கோம். அதனால சும்மா அந்த கிரேவிக்காண்டி உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து சில்லி சாஸ் வந்து 2 ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து டொமேட்டோ சாஸ் வந்து 4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஒரு நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ வந்து சோயா சாஸ் வந்து 1 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதே ஒரு கலந்துக்கலாம். இப்போ வந்து வினிகர் 1 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். வினிகர் இல்லாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது வந்து ஆப்ஷனல் தான். வினிகர் இருந்தால் ஊற்றிக்கலாம், இல்லாட்டி வேண்டியதில்லை. இது வந்து டேஸ்ட்டுக்காண்டி தான், வேறு ஒன்றும் இல்லை. மிளகுத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 2 ஸ்பூன் எடுத்து தண்ணி அரை கப் தண்ணியில் கலந்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து இது கொஞ்சம் நேரம் நல்லா அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கெட்டி ஆகிற வரையும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டும். கெட்டியானோடனே காட்டுறேன் நான். இப்போ வந்து கொஞ்சம் கெட்டி ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து காலிஃப்ளவர் ஆட் பண்ணிடலாம். நான் காலிஃப்ளவரை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து காலிஃப்ளவருக்கு பதிலாக சிக்கன் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கூட நீங்கள் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். சிக்கன் போட்டு பண்ணாலும் அது மாதிரியும் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது, நல்லா வந்திருக்கும். நம்மளுடைய gobi manchurian கிரேவி வந்து செம்மையாக இருக்குது. கெஸ்டெல்லாம் வந்தாங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. நல்லா சூப்பராக நம்மளுடைய கிரேவி வந்து அழகாக வந்திருக்கு. இது கொஞ்ச நேரம் அடுப்பில் இருக்கட்டும், ஒரு 2 செகண்ட் இருக்கட்டும், அப்புறமா நான் காட்டுறேன். நம்மளோட gobi manchurian கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குண்டு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.